கொழும்பு வெள்ளவத்தை பகுதியில் இடம்பெற்ற கட்டட சரிவு அனர்த்தத்தில் சிக்குண்ட மலையக இளைஞனை மீட்கும் பணிகளில் அரசாங்கம் அசம்பந்தமாக செயற்படுவதாக தெரிவித்து பத்தனை கிரேக்கிலி தோட்ட மக்கள் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது குறித்த தோட்டத்தைச் சேர்ந்த சுமார் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட தோட்டத் தொழிலாளர்கள் பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். மேற்படி அனர்த்தம் இடம்பெற்று மூன்று நாட்கள் கடந்த நிலையிலும் சிக்கொண்டுள்ள இளைஞனை மீட்பதில் அதிகாரிகள் கவனக்குறைவாக செயற்படுவதாக இதன்போது மக்கள் குற்றம் சாட்டினர்.
வேலைக்காக அவர் கொழும்புக்கு சென்றிருந்தார். அந்த வெள்ளவத்தில் இடிபட்ட அந்த விழுந்த கட்டிடத்துக்குள்ள அவர் இருக்காரா உயிரோடு இல்லையா அப்படிங்கிறது தெரியல. அவர் மூணு நாளாக தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த தேடு தேடுதல் பணியில் ஈடுபட்டிருக்கவங்க கூட அந்த வேலையை வந்து அரைவாசியில் நிப்பாட்டிட்டு போயிட்டு தான் அங்கேருந்து எங்களுக்கு கால் வந்துச்சு. தயவு செய்து அவர் உயிரோட இருக்காரா இல்லையா, அவர் முகத்தை சரியா நான் பார்க்கணும், அவரை மீட்டு தருமாறு நான் தாழ்மையோட கேட்டுக்கொள்றேன்.
எங்க பிள்ளை எனக்கு வந்து எங்களுக்கு காட்டுங்க சாமி, நாங்க பார்க்கணும்.
நாங்கள் கெஞ்சி கேட்டுக்கிறோம், எப்படியாவது அவரை மீட்டு தாங்க சாமி.
எல்லாரும் பார்த்துருப்பாங்க, நியூஸில் காட்டிட்டு இருக்காங்க. எங்களோட இளைஞர் ஒருத்தர் வெள்ளவத்தை கட்டிடத்தில் வேலை செஞ்ச வாக்கில் அவர் இன்னைக்கு அந்த கட்டிடத்துக்குள்ள இடிபாடுக்குள்ளே சிக்கிக்கிட்டு இன்னைக்கு உயிரோட இருக்காரா இல்லையான்றது கூட எங்களுக்கு தெரியாமல் இருக்கு. எங்களோட பிறந்த ஒரு சகோதரன் இன்னைக்கு இப்படி அப்செட்டாக இருக்கா, எங்களுக்கு எங்களுக்கு உயிரோட இருக்கானான்றதே தெரியல. எங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து இந்த சப்போர்ட் ஒன்று கொடுக்கணும். அந்த பொடியனை உயிரோட இருக்காரா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் நாங்கள் எடுக்கணுமானு. எடுக்கிறதுக்கு போனாலும் அவங்க ஒரு மூணு மணி நாலு மணியோட அவங்களோட வேலையை நிப்பாட்டிட்டு முடிஞ்சு வேலை முடிச்சுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இன்னைக்கு எங்களோட இளைஞர்கள் வந்து இந்த ஊர்ல இருந்து போயிட்டு அந்த பாடியை எடுக்கிறதுக்கு இன்னைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு அது இயலாத கட்டம். எனவே கவர்மெண்ட் மனசு வச்சா மட்டும்தான் இதை செய்ய முடியும். எங்களோட மினிஸ்டர்ஸ்ல இருந்து எல்லாத்துக்கிட்ட நாங்கள் ரிக்வெஸ்ட் இருக்கோம். எங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் அந்த பாய் எங்களுக்கு வேணும், எங்களோட சகோதரன் எங்களுக்கு மிக விரைவில் வேணும். சம்பவம் நடந்து என்னோட மூணாவது நாள் ஆகுது. சாப்பிடாம இருந்தாலோ இல்லாட்டி உயிரோட இருக்காரா இல்லையான்னு கூட தெரியாது. உயிரோட இருக்க மனுஷன் மூணு நாள் ஆயிடுச்சு, செத்துருப்பான் நேரம். அந்த உயிரை தான் போராடி தான் நாங்கள் எடுக்கணும்னு நினைக்கிறோம். மூணு நாள் ஒருத்தர் மனுஷனை போய் எடுக்காம விட்டா உயிரோட இருக்கவனு செத்துருவான். அதுக்காக தான் நாங்கள் எல்லாரும் இப்படி போராடிட்டு இருக்கோம். எங்களுக்கு எங்களோட சகோதரன் வேணும். அதுக்கு முடிஞ்ச வரைக்கும் கவர்மெண்ட் சப்போர்ட் வேணும் எங்களுக்கு.
அதேவேளை கட்டட இடிபாடுகளுக்குள் சிக்கியுள்ள இளைஞன் உயிருடன் இருக்க வேண்டும் என மக்கள் பூஜை வழிபாடுகளிலும் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.